நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல S B I வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தீபாவளி பரிசு என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்திய ஸ்டேட் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான பரிசை அறிவித்துள்ளது. அரசின் டிஜிட்டல் இந்தியா மற்றும் நிதி உள்ளடக்கம் என்ற நோக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் S B I ஒரு சிறப்பு தீபாவளி திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி தங்களுடைய ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளுக்கு அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வரை பரிசு வழங்கப்பட உள்ளது. இந்த S B I Deepavali இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சலுகை ஆதார் இணைப்புடன் கூடிய வங்கி செயல்பாடுகளுக்கு அதிக கவனத்தை கொண்டு வர வடிவமைக்கப்பட்ட ஒரு விளம்பர நிகழ்வாகும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் தங்கள் ஆதார் இணைப்பை வெற்றிகரமாக முடித்த தகுதியுள்ள S B I வாடிக்கையாளர்கள் தானாகவே ஒரு அதிர்ஷ்ட குலுக்கல் முறையில் சேர்க்கப்படுவார்கள். இந்த செய்தி வெளியானதிலிருந்து நாடு முழுவதும் உள்ள S B I கிளைகளில் ஆதார் இணைப்பை உறுதிப்படுத்தவும் அல்லது தொடங்கவும் வரும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக கூடியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா S B I வங்கி ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாடிக்கையாளர்கள் அவங்களுடைய ஆதாரையும் வங்கி கணக்கு எண்ணையும் இணைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இணைச்சிருக்கிறவங்களை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து அதுல இருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்குமே பரிசு தரதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய வங்கி கணக்கு எண்ணோட ஆதாரம் இணைக்கல அப்படின்னா உடனே போயிட்டு இணைச்சிருங்க. மேலும் விவரம் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய S B I வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.